nallakannu நல்ல தடிமனான மீசை வச்சுட்டு ரொம்ப கம்பீரமான ஆளாக இருக்கும்போது கிருஷ்ணமூர்த்தி இன்ஸ்பெக்டர் சிகரெட் குடிச்சு, இந்த மீசை தானே உனக்கு கம்பீரமாக காட்டுது, அந்த மீசை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சிகரெட்டை வச்சு மீசையை அணைச்சி.
பெரிய முறுக்கு மீசை, ஒவ்வொரு முடியாக அதை அவர்கள் பிடுங்கினார்கள். அப்ப எடுத்த முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா முழுவதும் எல்லாரும் எல்லாருக்கும் கிடைக்கின்ற வரையில் நான் மீண்டும் மீசையை வைக்க மாட்டேன் அவர் எடுத்தாரு.
அது ஒரு வகையில் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாகவும் இல்லை, காதல் திருமணமாகவும் இல்லை. சிறையில் இருக்கும்போது இது முடிவானதால ரஞ்சிதம் மேலே அவருக்கு ஒரு காதல் இருந்துச்சு. nallakannu கிட்ட சொன்ன உடனே அவர் உடனடியாக மாமனார் இறந்து போனார், அங்கே சாவுக்கு வரல. இந்த தலித்துகள் கொலை பண்ணாங்கல்ல அவங்கக்கிட்ட தான் போகிறார். nallakannu ஜெயிக்கக்கூடாது, nallakannu ஜெயித்தா நாளைக்கு வர தலைவர்கள் பூரா nallakannu மாதிரியே வரணும்னு சொல்லி யாராவது கேட்டுருவாங்க அப்படிங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய தலைவர் இன்ன வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கார். ஒரு தலித்து வச்சு தலைவரை வச்சு இந்த பையன் பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டாங்க. nallakannu ரொம்ப ஆர்வத்தோட யார் தலித் தலைவர் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் தான் அப்படின்னு. நான் தலித் தலைவர் கிடையாது. உண்மையிலுமே nallakannu மாதிரி ஒரு தலைவர்களை வந்து மக்கள் வந்து அரசியல் செல்வாக்கு இழந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவரை மாதிரி ஒரு தலைவர் இருந்திருந்தாருன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும்.
நடிகர்கள்ல இருந்து இளைஞர்களும் நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க இல்லையா? அவங்க எல்லாரும் nallakannu ஐயா கிட்ட இருந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க கத்துக்கணும் அப்படின்னா நீங்க என்னென்ன விஷயங்கள்?
எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும். அதில்
அவரை மாதிரி இன்னொருத்தர் கம்யூனிஸ்ட் பார்ட்டிலேயோ இல்லை வெளியே எங்குமோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இது வரைக்கும் இல்லை, வாய்ப்பு இனிமேலும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம்.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நேர்மையாகவும் எளிமையாகவும் மக்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை பத்தி யாரையாவது சொல்லுங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பலர் சொல்லக்கூடிய ஒரு பெயர் தான் nallakannu ஐயா. அவருடைய வாழ்க்கையை பத்தி நிறைய சம்பவங்களை நம்ம கேட்கும் பொழுது எப்படி ஒருத்தரால இவ்வளவு எளிமையா வாழ முடியும், மக்களுக்காகவே அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடியும் அப்படின்ற கேள்விகள் தான் நமக்குள்ள வரும். அவருடைய வாழ்க்கையை பத்தி பலரும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவும் அவசியமான விஷயமும் கூட. அவருடைய வாழ்க்கை நிகழ்வுகளை பத்தி நம்மளோட பகிர்ந்து கொள்றதுக்காக ஜோதி நரசிம்மன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சொன்ன மாதிரி அவருடைய இளமை பருவத்தை பத்தி எங்களுக்காக பகிர்ந்துக்க முடியுமா? ஒரு பத்து பேர் இருக்கக்கூடிய விவசாய குடும்பத்துல இருந்து வந்து அவருக்கு எப்படி வந்து communism மேல வந்து விருப்பம் வந்தது, அவர் போராட்டத்துல கலந்துகிட்டது, இதை பத்தி எல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க.
அவர் இளமை பருவம் வீட்டில் மூணாவது மகனாக தான் பிறக்கிறாரு. அவருக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் ஆரம்பத்தில் எடுத்த உடனே கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் சேரலை, காங்கிரஸ் இயக்கத்தில் தான் சேர்ந்துருக்காரு. காங்கிரஸ் இயக்கத்தை அனுதாபியாக இருக்கார். தொடர்ந்து காந்தி அறிவித்த போராட்டங்கள் எல்லாம் அந்த ஊரில் நடக்கிற போராட்டங்கள் எல்லாத்துலேயும் கலந்துக்கிறாரு. அவங்க அண்ணன் வந்து அவரை காங்கிரஸ்காரராகவே உருவாக்கிட்டார். இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் கூட்டங்கள் நடக்கிற இடத்துங்களாம் அப்போல்லாம் வந்து பெட்ரோமாக்ஸ் லைட் எடுத்துகிட்டு போவாங்க தலையில். அந்த மாதிரி தலையில் வச்சுட்டு கூட்டத்துக்கு போகிறது வர்றது இப்படி தான் தன்னை ஈடுபடுத்தியிருக்காரு. அந்த நேரத்தில் தான் பாலவேசம் செட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவருடைய ஆசிரியர், அவர் வந்து சிவப்பு சிந்தனைகள் கொண்ட கருத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக nallakannu மத்தியில் ப பரப்ப ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஜவஹர்லால் நேரு எழுதின ஒரு புத்தகம், கம்யூனிஸ்ட் சிந்தனையான புத்தகம், அந்த புத்தகத்தோட பிரதி தான் கிடைக்கிது, புத்தகமாக கிடைக்கல. அது ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி எடுத்து கொடுத்து படிக்க சொல்கிறாங்க. அந்த புத்தகம் படிக்கிற காலத்திலே அவர் இருக்க இருக்க ஆரம்பிச்சிது. இன்னும் சொல்லப்போனால் இன்னமும் ஒரு கம்யூனிஸ்ட்டு தலைவராக இருந்தாலும் கூட காங்கிரஸ் அனுதாபியாக தான் அவரை பார்க்க முடியுது. காங்கிரஸ் தான் அவருக்கு முதல் கொள்கையாக இருந்துச்சு. அவருக்கு எப்போன்னு சொன்னீங்கன்னா, தூத்துக்குடி மில் போ போராட்டம் நடக்கும்போது வ உ சி அடிக்கடி வந்து போ போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. இப்போ வ உ சி வருகிற போராட்டத்துக்கெல்லாம் nallakannu கலந்துக்கிறதுனால கம்யூனிஸ்ட் சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு ஏற்படுதி ஆகிடுச்சு.
நீங்க சொன்ன மாதிரி போராட்டங்கள்ல கலந்துகிட்டு இருந்த காலத்துல இருந்து எப்படி அவரே வந்து ஒரு போராட்டங்களை துவந்து வைக்கிற அளவுக்கு ஒரு கோவில் நுழைவு போராட்டமாகட்டும், ஒரு தெருக்கள்ல வந்து செருப்பணிந்து போறதுக்கே ஒரு போராட்டம் பண்ணக்கூடிய சூழல் எல்லாமே இருந்திருக்கு. அந்த போராட்டங்கள்லாம் இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சார்ல, அது எப்போ ஆரம்பிச்சது?
அவர் இந்த போராட்டங்களுக்கு தலைமை ஏற்கிறதுக்கு குறைஞ்ச கிட்டத்தட்ட கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் சேர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த போராட்டத்துக்கு தலைமை ஏற்க ஆயிடுச்சு. அப்போ வந்து இரண்டாம் உலகப் போர் நடக்கிற நேரம். அந்த காலகட்டத்தில் இந்தியாவிலிருந்து இரண்டாம் உலகப் போருக்கு ஆட்களை அனுப்பக்கூடாது, சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்காரர்கள் ஒரு திட்ட முடிவோடு இருக்காங்க. அவங்களை எல்லாம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு அரெஸ்ட் பண்ணுது. அரெஸ்ட் பண்ணும்போது அவர்களை கோர்ட்டில் கூட்டு போய் ரிமாண்டு கொடுக்குறாங்க, ஜெயிலுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ வந்து அந்த அவர்களுக்கு ஆதரவாக நின்று முழக்கம் போடுறது இது மாதிரியான வேலைகள் தான் செய்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இவங்களை கைது பண்ண முடியாது, இவங்க மாணவர்கள்ன்றதுனால. அப்போ அந்த குழுவுக்கு தலைவராக இருந்து தன்னுடைய பணியை முழுவதும் செஞ்சு முடித்தவர் nallakannu. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அந்த போராட்ட குணம் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு.
சொன்ன மாதிரி இப்போ போராட்டங்கள்ல கலந்துக்கிறதாகட்டும், ஒருத்தர் இனிஷியேட் பண்றாங்கன்னாலுமே போலீஸினுடைய வன்முறை அவங்க மேல எப்படி இருக்கும் அப்படின்றதும் தெரியும். இவர் வேற அரெஸ்ட் ஆகி ஏழு வருஷம் கிட்டத்தட்ட ஜெயில்ல இருந்திருக்காரு. அங்க அவருக்கு நடத்தக்கூடிய கொடுமைகள்லாம் என்னவா இருந்திருக்கு?
போலீஸ் அரெஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைச்ச உடனே நாற்பத்தி எட்டு கல்கத்தா மாநாடு, கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடக்குது. மாநாட்டில் பிரிட்டிஷார் நம்மளை ஆட்சி செஞ்சதும் காங்கிரஸ் ஆட்சி செய்கிறதுக்கும் வித்தியாசம் கிடையாது, அதனால் சில விடுதலை பெற வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அந்த தீர்மானத்தில் முக்கியமானது வந்து கம்யூனிஸ்டுகள் ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை கையில் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ தெலுங்கானா பிரச்சனை நடக்கிறது. தெலுங்கானா இப்போ மாநிலம் பிரியல, தெலுங்கானா போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அந்த நிலையில் ஆயுதம் தாங்கிய போராட்டத்துக்கு தலைமை இருக்கணும் வாங்கன்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடும்போது கம்யூனிஸ்ட் இயக்கத்தை காங்கிரஸ் கட்சி தடை செய்யுது. தடை செய்யும்போது விவசாய தொழிலாளிகள் தான் ரொம்ப பெருமையாக ரொம்ப அதிக அளவில் இருந்தாங்க. அவங்களுக்கு ஆதரவாக தான் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருந்துச்சு. அப்போ nallakannu கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்தார். தலைமறைவாக இருந்து ஆயுதம் தாங்கிய போராட்டத்துக்கு தலைமறைவாக இருந்து தான் இந்த இயக்கினார், வழி நடத்தினார். அப்போ அந்த ஊரில் என்னென்னு கேட்டிங்கன்னா, பண்ணையார்கள் வந்து நெல் அறுவடையில் வந்து கம்மியான அளவு கூலி கொடுக்குறது, கம்மியான அளவு நெல் கொடுக்குறது, இது மாதிரி பண்ணும்போது கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள் வந்து தொழிலாளிகளோடு சேர்ந்து விவசாய கூலிகளோடு சேர்ந்து அவங்க என்ன நமக்கு நெல் தர்றது, நம்மளே அந்த நெல் எடுத்துக்குவோம்னு சொல்லி இரவு நேரங்களில் போய் நெல் அறுவடை பண்ணி எடுத்துன்னு வர்றது, இது மாதிரியான வேலை செய்யும்போது பண்ணையார்கள் முழுக்க என்ன பண்ணுறாங்க, காவல்துறைக்கு ஆதரவாகிட்டாங்க. அப்போ ஆகும்போது என்ன பண்ணுறாங்க, பண்ணையார் ஒரு உளவாளியை போட்டு nallakannu எங்கெல்லாம் தங்குறாருன்னு சொல்லி பின்தொடர்ந்து பார்த்து வரும்போது நாங்குநேரில் ஒரு வீட்டில் தங்குறாருன்னு சொல்லி இன்வால்வ் பண்ணிடுறாங்க. இன்வால்வ் பண்ண உடனே நைட்டு போலீஸ் வந்தது. போலீஸ் வந்து அந்த வீட்டுக்காரையும் nallakannu arrest பண்ணுறாங்க. அப்போ அவரோட அந்த வீட்டிலேருந்து பத்து வெடிகுண்டு எடுத்துறாங்க. அது கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு அது ஒரு பெரிய விஷயமா இல்லை, இருந்தாலும் கூட தலைமுறை வாழ்க்கை வெடிகுண்டு இயக்கம் வச்சுருக்காங்க. nallakannu கூப்பிட்டு போய் நாங்குநேரி விருந்தினர் மாளிகையில் தங்க வைக்கிறாங்க. விருந்து விருந்தினர் மாளிகைன்னா கெஸ்ட்டாக கூப்பிட்டு போகல, விசாரி கூப்பிட்டு போகிறாங்க. விசாரி கூப்பிட்டு போகும்போது போலீஸோட பயங்கர சித்திரவதை. இப்போல்லாம் வந்து சமூக வலைதளம் வளைஞ்சு போனதுனால சித்திரவதையெல்லாம் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது முன்னாடி போலீஸுக்கு முன்னாடி யாரும் உட்கார முடியாது, நிற்க முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது nallakannu வச்சு அடிச்சிடுறாங்க. அடித்து முடிச்சுட்டு தலைவர்கள்லாம் எங்கே தலைமறைவாக இருக்காங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கடைசி வரைக்கும் எந்த பதிலும் nallakannu சொல்லவே இல்லை. இப்போ வெடிகுண்டோட ரிமாண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த போலீஸ் குழுவில் கிருஷ்ணமூர்த்தி இன்ஸ்பெக்டர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் nallakannu பார்த்த உடனே, எப்பயும் போலீஸ்காரங்களுக்கு தீவிரவாதிகள் திருடர்களை பார்த்த உடனே கொஞ்சம் வெறுப்பு அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் nallakannu நல்ல தடிமனான மீசை வச்சுட்டு நான் ரொம்ப கம்பீரமான ஆளாக இருக்கும்போது கிருஷ்ணமூர்த்தி இன்ஸ்பெக்டர் சிகரெட் பிடிச்சி, இந்த மீசை தானே உனக்கு கம்பீரமாக காட்டுது, அந்த மீசை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சிகரெட்டை வச்சு மீசையை அணைச்சி மீசை மேலே வச்சு சிகரெட்டை அணைச்சிடுறாரு. சிகரெட் போச்சு இப்போ போனோடனே nallakannu இந்த மீசை தான் எனக்கு கம்பீரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இந்த போலீஸ் நினைக்கிறாங்கன்றதுனால அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் மீசை வைக்கல. இந்த மீசைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்குது அவர்கிட்ட.
காதல், திருமணம் இதெல்லாம் இருக்காதுன்னு தான் பெரும்பான்மையா மக்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இவர் இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சு ஜெயில்ல ஏழு வருஷம் இருந்துட்டு வெளியே வராரு. வந்த சில நாட்கள்லயே வந்துட்டு அவருக்கு வந்து கல்யாணம் நடக்குது. அவங்களும் வந்து இந்த புரிதலோட, அரசியல் புரிதலோட இருக்காங்க இல்லையா அவங்க மனைவி. அந்த திருமண வாழ்க்கையை பத்தி சொல்லுங்க.
அவர் ஜெயிலில் இருக்கும்போது கம்யூனிஸ்ட் தோழர்களெல்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது nallakannu ஏழு ஆண்டுகள் ஜெயிலில் இருக்கார். அப்போ அவருக்கு எல்லாருக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. nallakannu மட்டும் வெடிகுண்டு வச்சிருந்தாலும் அஞ்சு வருஷம் கூடுதல் தண்டனை கொடுக்குறாங்க. எல்லாம் ஏ காலத்தில் அனுபவிக்கணும்னு. அப்போ அண்ணாசாமின்னு ஒரு தோழர் வந்து ஜெயிலில் பார்க்குறாரு nallakannu. நல்லகண்ணுடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய நம்பிக்கை, அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மகள் ரஞ்சிதம் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறாரு. ரஞ்சிதம் வந்து ஒரு பள்ளி ஆசிரியை, அரசு பள்ளி ஆசிரியர். கம்யூனிஸ்ட்டுகளுக்கு பொண்ணு கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இருந்தாலும் தன்னுடைய மகளை கொடுக்குறான்னு சொல்லி அண்ணாசாமி வழியை வந்து கொடுக்கறதுனால அது ஒரு வகையில் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாகவும் இல்லை, காதல் திருமணமாகவும் இல்லை.
சிறையில் இருக்கும்போது இது முடிவானதால ரஞ்சிதம் மேலே அவருக்கு ஒரு காதல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரஞ்சிதத்தோடு இணைந்து ரொம்பவும் நெருக்கடியான காலகட்டங்கள்லாம் அவருடைய மனைவி அவருக்கு துணையாக இருந்தாங்க. அதுதான் அது நிச்சயிக்கப்பட்ட கல்யாணமும் இல்லை, கா காதல் திருமணமும் இல்லை. அவருடைய மாமனார் அண்ணாசாமி மனமுவந்து இந்த திருமணத்தை நடத்தி வச்சாருன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் நல்லகண்ணோட அப்பாவெல்லாம் வந்து தீவிர கடவுள் பக்தி உள்ளார். நல்லகண்ணுக்கு கடவுள் பக்தியில் எதுவும் இல்லை. இருந்தாலும் கூட சிறை வாழ்க்கை இதெல்லாம் அனுபவிச்சது பார்த்துட்டு அந்த மருமகளை தன்னுடைய மகள் போலவே நினச்சி வாழ்த்திருந்தார்.
சொன்ன மாதிரி தன்னுடைய மகளை ஒரு கம்யூனிஸ்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்றது அந்த காலத்துல ஒரு பெரிய முடிவா இருந்தது. இப்படி சொல்லும்போது nallakannu அவர்களுடைய மாமனார் இவரையே வந்து ஒரு சாதி கலவரம் நடக்கும்பொழுது கொன்னுடுறாங்க. அந்த சமயத்துல அவர் எடுத்த ஒரு முடிவானது எல்லோருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுல்ல. அவர் என்ன முடிவு எடுத்தாரு, என்ன பண்ணாருன்றத விரிவா.
அவர் அவருடைய தீண்டாமை ஒழிப்புக்காக அந்த சாதிய வன்கொடுமை அதுக்கு எதிராக வந்து ஒரு நடைபயணம் போயிட்டுருக்கார் nallakannu. அப்போ வந்து அவங்க மாமனார் அண்ணாசாமி இருக்க ஊரில் ஜாதி இந்துக்களுக்கும் தலித்துகளுக்கும் ஒரு மோதல் ஏற்படுது. அந்த மோதல் எல்லாரும் தலை தலைமறைவாயிடுறாங்க. அப்போ அண்ணாசாமி உடல்நல குன்றி போயிருக்கிறதுனால வீட்டிலே இருக்கார். இப்போ அண்ணாசாமி போல் வயசானவங்க இருக்கிறதுனால தான் இந்த சாதி மோதல் உருவாகுதுன்னு சொல்லி அவரை கொலை பண்ணிடுறாங்க தலித்துகள். கொலை பண்ணிட்ட உடனே இந்த தகவலை வந்து தோழர் நல்லகண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க. நல்லகண்ணுக்கிட்ட சொன்ன உடனே அவர் உடனடியாக மாமனார் இறந்து போனார், அங்கே சாவுக்கு வரல. இந்த தலித்துகள் கொலை பண்ணாங்கல்ல அவங்கக்கிட்ட தான் போகிறார். உங்களுடைய விடுதலைக்காக தான் நாங்கள் தொடர்ந்து நடைபயணம் மேற்கொண்டிருக்கோம், இந்த மாதிரி அவசரப்பட்டு இந்த மாதிரி முடிவு எடுக்காதீங்க, இறந்து போனது என் மாமனார் இருந்தாலும் நீங்கள் எடுத்த முடிவு தவறான முடிவுன்னு சொல்லி அவங்களுக்கு தான் பதில் சொல்ல போனார் தவிர, அப்போ நிறைய பேர் யோசிப்பாங்க, இல்லை என்ன ஒரு மாமனார் இறந்து போயிருக்காரு இங்கே வராமல் இப்படி போனீங்கன்னா அதில் நிறைய வித்தியாசப்பட்டவர் nallakannu அதுதான்.
நீங்க சொன்ன மாதிரி இப்போலாம் ஒரு தனிநபருடைய பிரச்சனையே எப்படி வந்து அரசியலாக்கி பெரிய கலவரமாக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க சமயத்துல, இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்த போதும் அதை ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாக்காம எப்படி வந்து எல்லோரும் சேஃபா இருக்கிற மாதிரி அணுகிறது அப்படின்னு பார்த்து அவர் அணுகியிருக்காரு. அவரை பத்தி நிறைய பேருக்கான புரிதலும் இருந்திருக்கு. இருந்தாலுமே மூணு எலெக்ஷன்ல அவர் நின்றுருக்காரு. இருந்தாலுமே அவர் ஜெயிக்காததுக்கு என்ன காரணமா இருக்கும்?
மூணு எலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முத முதல்ல தேர்தல் நடக்கும்போது கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு கட்சியும் ஒன்றா தான் இருக்குது. அதில் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொழிலாளி பக்கம் நிற்கிற தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுக்கு தொழிலாளர்கள் ஆதரவு அதிகமாக இருந்தாலும் பணம் செய்ய செலவு செய்யக்கூடிய முதலாளிகள் ஒரு பக்கம் எதிரில் நிற்பாங்க. அவங்க பணத்தால் தான் தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போ அது மாதிரி நீங்கள் என்ன தான் நியாயம் பேசினாலும் nallakannu ஜெயிக்கக்கூடாது, nallakannu ஜெயித்தா நாளைக்கு வர தலைவர்கள் பூரா nallakannu மாதிரியே வரணும்னு சொல்லி யாராவது கேட்டுருவாங்க அப்படிங்கிறதுனால இது சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையாக கூட பார்க்கலாம். nallakannu திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டார்னு நான் நினைக்கிற வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் nallakannu திட்டமிட்டு தோக்கப்பட்டார். இப்படி ஒரு தலைவர் உருவானார்னா இவன் மாதிரி அடுத்தடுத்த தலைவர் உருவாகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டாவது முறை வந்து கம்யூனிஸ்ட் நாங்குநேரியில் கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டாக பிரிஞ்சிச்சு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் nallakannu நிற்கிறாரு.
அப்பயும் nallakannu தோக்குறாரு. அதற்கு பிறகு கோயம்புத்தூர் நடந்த எம்பி எலெக்ஷனில் பிஜேபி சிபி ராதாகிருஷ்ணன் எதிர்த்து nallakannu நிற்க வைக்கிறாங்க. அது தொழிற்சங்கங்கள் நிறைந்த பகுதி இருந்ததுனால, திருப்பூர் இந்த மாதிரி பகுதியெலாம் இருக்கிறதுனால அதுலேயும் nallakannu தோற்கடிக்கப்படுறார். தொடர்ந்து அவர் தோற்கடிப்ப தோற்கடிக்கப்படுற நிலை தான் நீடிச்சிருக்கு.
ம், இந்த ஒரு பக்கம் வந்து இந்த எலெக்ஷனு, அரசியல், இந்த சமூக ஆர்வலங்கள், அப்புறம் போராட்டங்கள், இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதியின் மீது அவருக்கு ஒரு நல்ல பற்று இருந்து அவருடைய மகளுக்குமே பாரதியின் பேர் வச்சிருக்காங்க, பேத்தி ஒருத்தவங்களுக்கும் பாரதி பேர் வச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ பாரதி அவங்களுடைய கவிதை nallakannu ஐயாக்கு எவ்வளோ பிடிக்கும்?
இல்லை, இன்ன வரைக்கும் அவருக்கு வந்து பாரதியோட ஊருக்கு பக்கத்து ஊர் தான் நாங்குநேரி. அதனால் பாரதி மேலே பெரிய ஈர்ப்பு இருக்கும். அந்த காலத்தில் பாரதி மேலே ஈர்ப்புள்ள கவிஞர்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால அது இயல்பு தான். அது இயல்பே வந்து கம்யூனிஸ்ட் கிடையாது, காங்கிரஸ்லேருந்து தான் வந்தாருன்றதுனால அவருக்கு அந்த பற்று அவர் மேலே தொடர்ந்து இருக்கும். அதனால் இன்னமும் பாரதி விழாவில், கயத்தாறில் நடக்கிற விழாவில் இருக்கட்டும், மற்ற நாங்குநேரியில் நடக்கிற விழாவாக இருக்கட்டும், nallakannu தொடர்ந்து கலந்துக்குவார்.
அதே மாதிரி விவசாய குடும்பத்திலிருந்து வந்ததுனாலயோ என்னமோ சுற்றுப்புற சூழல் இதன் மீதெல்லாம் ரொம்ப அக்கறையோடு இருப்பாரு. தாமிரபரணியில வந்து மணல் எல்லாமே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னும் பொழுதும் அவரே வழக்கு தொடுத்து அதுக்கு எதிராக போராடி ஜெயிச்சதாகட்டும், இன்னும் நிறைய இப்போ ரேஸ் கோர்ஸ் எல்லாம் உருவாகுது அப்படின்னா அதுவும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுதியே வந்து ஒரு டிசிஷனே மாத்துற அளவுக்கு அவருக்கான அந்த எழுத்து பலம் ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமாம், nallakannu கிட்டத்தட்ட ஒரு பத்து புத்தகங்கள் மேலே எழுதியிருக்காரு. அதில் இயற்கை சார்ந்து விவசாயம் சார்ந்து தான் அதிகமான கவலை அவருக்கு இன்ன வரைக்கும். ஒரு விழாவில் நடக்கும்பொழுது ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் நல்லகண்ணுக்கு ரோஜா பூ மாலை போடுறாங்க. அவர் காரில் கூட்டு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு டியூப்லைட் கட்டியிருக்காங்க. ரோஜா பூ மாலை போடும்போது இந்த மாலையை வாங்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாலை தயார் போட்டது யார், அவர் கூப்பிடுங்கன்றார். கூட்டம் எவ்வளோ கொடுத்து மாலை வாங்கினீங்கன்னு கேட்டார். நூறுரூவாய் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கணும் அப்படின்றார். இந்த லைட் செலவெல்லாம் எவ்வளோ ஆச்சுன்னாரு. நாங்கள் இந்த உழைக்கிற தொழிலாளிகிட்டேருந்து உண்டி வசூல் பண்ணி தான் கட்சி நடத்துகிறோம். அந்த காசு இந்த மாதிரி கீழே போகிற பூ மாலையாகவும் தேவையில்லாத லைட் வெளிச்சமும் பயன்படுத்தாத அப்படின்னு சொல்லி ரொம்ப கடிஞ்சிட்டார். அதுக்கப்புறம் nallakannu கலந்துக்கிற எந்த கூட்டத்துலேயும் இந்த மாதிரி மாலை போடுற பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி விவசாய கூலிகள், சுற்றுச்சூழல் பாதிப்பு இதில் பெரிய அக்கறை எடுத்துக்கிட்டார். தனி மனிதனாக நம்மளை ஆதரித்து கம்யூனிஸ்ட் கட்சி வருமா வராதா அப்படின்லாம் தெரியாது. தனி மனிதனாகவே அக்கறை எடுத்து தான் அந்த கடனாநிதி பிரச்சனை கூட அவருடைய தலையீட்டு தான் நடந்தது. தாமிரபரணியில் மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்தினது nallakannu தான். இந்த ரேஸ் கோர்ஸ் வர்றது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் தலையிட்டு நேரடியாகவே, அதாவது இந்த இது செஞ்சால் இது நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு செய்யக்கூடிய ஒரு தலைவரில் nallakannu ஒரு முக்கியமான தலைவர்.
சொன்ன மாதிரி அரசியல்வாதிகள் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டா எல்லாருமே வைக்கிறது என்னன்னா ஊழல். அவங்க இவங்க வந்தாங்கன்னா ஊழல் அதிகமா இருக்கும், இவங்க வந்தா ஊழல் கம்மியா இருக்கும் அப்படின்றது. பணத்தின் மீது அரசியல்வாதிகளுக்கு அதிகமான ஒரு ஈர்ப்பு இருக்கும், அவங்களுடைய பதவிகளை அதுக்காக யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் மக்கள் சொல்லிட்டு இருக்காது. ஆனா இவரை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய பிறந்த நாளுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி கிட்ட நிதி கலெக்ட் பண்ணி கொடுத்தாலுமே இல்ல கட்சிக்காக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறது. நிறைய அவார்டு கொடுக்கும் பொழுதும் அவருக்காக பணம் கொடுத்தாங்க அப்படின்னாலே அதுக்கு மேல ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்து நீங்க வந்து இல்ல எனக்கு வேண்டாம், விவசாயிகளுக்காகவும் இல்ல கட்சிகளுக்காகவும் நீங்க வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கிட்டையும் கட்சிகள்கிட்டயுமே கொடுத்துட்றாருல அந்த பணத்தை.
ஒரு மிகப்பெரிய தலைவர் இன்ன வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கார்.
ஏற்கனவே அவர் சிஐடி காலனியில் ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்போது அந்த இடத்த அடுக்குமாடி குடியிருப்பாக மாற்றுறதுக்கு சென்னை மாநகராட்சி திட்டமிட்டு இருந்துச்சு. இப்போ nallakannu அந்த வீட்டில் அந்த லைனில் தான் குடியிருக்காரு. அது தெரியாமல் மாநகராட்சி ஊழியர்கள் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க, இந்த வீடு இடிச்சிட்டு கட்ட போகிறோம் அப்படின்னு. உடனடியாக ஒரு அவர் மனைவி இறந்துட்டாங்க அப்போல்லாம். உடனடியாக ஒரு டாடா ஏஸ் வேன் வர சொல்லி அங்கே இருக்கிற புத்தகங்கள் சாமான்லாம் ஏற்றிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துக்கு போயிட்டார். போயிட்டு ஏழு மணி ஆச்சு. த தோழர் வீட்டுக்கு போவார்னு பார்த்தாங்க, போகல. அதுக்கப்புறம் போகல, துண்டை விரித்து போட்டு அங்கேயே படுத்துட்டார். என்ன என்னன்னு சொல்லி தோழர் கேட்கலான்னு சொல்லி தோழர் கேட்டால், தோழர் இந்த மாதிரி வீடு இடிக்க போகிறாங்களாம், காலி பண்ண சொன்னாங்க, அதனால் புத்தகம்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், டாடா ஏசியில் இருக்குது, ஒரு வாடகை வீடு பார்த்து இங்கே மாறிக்கணும் நம்ம, அது அரசாங்கம் காலி பண்ண சொல்லிடுச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் தலைவர்களுக்கு nallakannu வீடை காலி பண்ணுறதுக்கு தமிழக அரசாங்கம் முயற்சி செஞ்சுது அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்படி nallakannu வீடு அங்கே இருக்கிறதுக்கு தமிழக முதலமைச்சராக அப்போ எடப்பாடி பழனிசாமி இருந்தார். அவருக்கு கூட தெரியாது. அவர் சொன்ன உடனே மறுநாளே அது கோர்ட்டுக்கு போகல, நோட்டீஸ் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. ஆனால் மறுநாள் வந்து nallakannu ஒரு அறிக்கை கொடுத்தார். கக்கனுடைய குடும்பத்திற்கு அரசு வீடு ஒதுக்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை, தன்னுடைய வீடுக்கு தனக்கு வீடு இல்லைன்னு கூட பார்க்கவே இல்லை. கக்கனுடைய குடும்பத்துக்கு வீடு வேணும், ஒரு சிறந்த அரசியல் தலைவர், அவருக்கு ஒரு குடும்பத்துக்கு வீடு வேணும்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்தார். அதுக்கப்புறம் தான் தலைவர்களுக்கு தெரிஞ்சுது nallakannu வீடு இல்லை, நல்லகண்ணுக்கு வீடு இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த அதுக்கப்புறம் வந்து சிஐடி காலனியில் அந்த இன்னொரு புறம் வீடு கொடுத்தாங்க. அந்த வீடு கூட நாங்கள் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கும்போது வீடுக்கான வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த வேலையில் கூட கொத்தனார் வேலை செஞ்சிட்ருக்காரு. ஒரு சித்தாள் ஒருத்தவங்க, ஒரு பொம்பளை லேடி உதவியாளராக இருக்காங்க. அவங்க தலையில் துணி கட்டிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், எங்களே பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவரும் ஐயா கிட்ட கேட்டேன், உங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு. என்னுடைய மகள் தான் அவங்க அப்படின்னாங்க. அந்தளவுக்கு ரொம்ப எளிமையான தலைவர்களில் nallakannu ரொம்ப முக்கியமானவர். எந்த ஊருக்கு போனாலும் இரவு போய் அந்த ஊரில் துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு மறுநாள் காலையில் வேண்டியது எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அங்கேயே கட்சி அலுவலகத்தில் படுத்திருந்து அதுக்கான நிகழ்ச்சிக்கு போகிறது தான். அப்படிப்பட்ட தலைவர் தான் ஜாதி ப பார்க்காம பழகக்கூடிய தலைவரில் அவர் ஒருத்தர். அவருடைய கிட்டத்தட்ட பத்தாண்டு காலத்தோட ஒருத்தர் தஞ்சாவூரில் அவருடைய மகளுக்கு திருமணம் nallakannu தலைமையில் நடக்குது. நடந்து முடிச்சுட்டு நடந்தே வராங்க பேருந்து ஏறத்துக்கு. ஒரு இடத்துல உட்காந்துருக்கும்போது அந்த தோழர் சொல்கிறாரு, எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது, என்ன விஷயம்னு கேட்டதுக்கு, ஒரு தலித்து வச்சு தலைவரை வச்சு என் என் பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டேன். nallakannu ரொம்ப ஆர்வத்தோட, யார் தலித் தலைவர் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் தான் அப்படின்னாரு. நான் தலித் தலைவர் கிடையாது. அப்போ ஒரு கூட இருக்க தோழர் கூட தான் இன்ன ஜாதின்னு சொல்லிக் கொள்ளாமலே இருக்கக்கூடிய தலைவர்கள் மிக முக்கியமான தலைவர்களாக nallakannu பார்க்கப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கார்.
சொன்ன மாதிரி இப்போ மக்களுக்கு முக்கியமா வந்து எதிர்கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, கம்யூனிஸ்டுகள் வந்து முன்ன மாதிரி இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சும்மாவே விட்டுருவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது communism பொறுத்த வரைக்கும் nallakannu ஐயா எந்த அளவுக்கு கொள்கைகளை பரப்புறதுலையும் ரொம்ப முக்கியமா இருந்திருக்காருன்னு நினைக்கிறீங்க?
கம்யூனிஸ்ட் கொள்கைகள் வந்து தனக்கு கொடுத்த வேலைகளை சரியாக செய்கிறதுல nallakannu சரியான ஆள். புதுச்சேரி தேர்தல் பொறுப்பாளராக அவர் போட்டிருக்காங்க. தேர்தல் பணிகளை பார்த்துட்டு இருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் பணிகளை.
அப்போ அந்த தேர்தல் செலவு கணக்கு கூட எல்லாம் செஞ்சுருக்கும்போது ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா பணம் மீதி இருக்குது. அதை படுக்கும்போது தலைகாணிக்கு எங்கேயோ வச்சுட்டார். எங்கேயோ வச்சுட்டோடனே மறுநாள் காலையில் தேர்தல் வேலைக்கு போகணும் கிளம்புங்கன்றாங்க. ஒம்பது மணி பத்து மணி வரைக்கும் தே தேடிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லவே இல்லை. என்ன தேடுறீங்க அப்படின்னு இவங்க கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா பணம் வச்சுருந்தேன், மீதி பணம் கட்சி பணம், அது எங்கேயோ வச்சுட்டேன் தூக்க கலக்கத்தில், அதை தேடிட்டு இருக்கேன். நான் வேணா தரேன் தோழர் அந்த பணத்தை, அது விடுங்க அப்புறம் தேடிக்கலாம், வேலைக்கு பாருங்கள் அப்படின்றாரு. அவர் உங்கள் பணம் எனக்கு தேவையில்ல, கட்சி பணம் எங்கே போச்சு என்ன கேள்வி கேட்பாங்க, அதனால் அந்த பணத்தை தேடி தான் வரணும்னு அந்த பணத்தை ஒரு நாள் முழுக்க இருந்து தேடி எடுத்து தான் வந்தார். கம்யூனிஸ்ட்டு கொள் கட்சி கம்யூனிஸ்டுக்காரர்கள் அப்படியே கொஞ்சம் மாறி போயிருக்கலாம், அது நான் வெளிப்படையாக சொல்ல முடியும். கம்யூனிஸ்டுகள் தன்னுடைய கொள்கையை மறந்து அரசியல்வாதியாக மாறிட்டாங்கன்றதில். ஆனால் கம்யூனிஸ்ட் கொள்கைகளை அப்படியே தான் இருக்கு இன்னும். அந்த கொள்கைகளை வந்து இப்போ காவந்து பண்ணுற ஒரு தலைவராக nallakannu இன்னும் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து வயசாயிடுச்சு அப்படின்னா அவங்க களப்பணிகளை அதிகமா செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு ஒரு பேருக்கு மட்டும்தான் வந்து அந்த கட்சியில பதவி இருக்கும் அப்படின்னு பல பேருக்கு சொல்லுவாங்க. ஆனா வயசு வித்தியாசம் பார்க்காம அவர் உடல்நிலை சரியில்லைனாலுமே இப்ப சமீபத்துல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நீங்க ஷேர் பண்ணிக்க முடியுமா? அவர் வந்து கொள்கையிலிருந்தும் கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் தான் உழைச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது.
அவர் வயசான காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அவருக்கு ஒரு டாட்டா சுமோ கொடுக்குறாங்க, வீட்டிலேருந்து அலுவலகத்துக்கு வந்து போங்கன்னு. அப்படி வந்து போங்கன்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு ஒரு வாரம் வர்றாரு டாட்டா சுமோவில். வந்துட்டு எனக்கு சும்மா வேணான்னு சொல்லி கட்சியில் கொடுத்துறாரு. ஏன் வந்து போகிறதுக்கு தானே காரு அப்படின்றாங்க. இல்லை ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா செலவு பண்ண வேண்டியிருக்கு, அதனால் எங்கள் ஊர்லேயும் நான் ட்ரெயின்லேயே வந்துடுறேன், வேளச்சேரியில் இருந்தார் நினைக்கிறேன் அப்போ, ட்ரெயின்லேயே வந்துடுறேன் அப்படின்றாரு. ஒரு வாரம் கழித்து ட்ரெயின் ட்ரெயின் வேணாம் சும்மாவே கொடுத்துருங்க, நான் அதிலே வந்துடுறேன்னாரு. என்ன தோழர் திடீர்னு இப்படி மாற்றிட்டீங்க அப்படின்றாங்க. இல்லை ட்ரெயினில் வரும்போது எல்லாம் காலில் விழுறாங்க, எனக்கு ஒரு மாதிரி நெருடலாக இருக்குது, அது சரி வரல, அதுக்காக சும்மாவே வந்துடுறேன் நான், ஆயிரம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு. தன் வயசை கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்படல. அவர் கொள்கை வழியாக தான் நடந்துட்டு இருக்காரு தவிர வயசை பற்றி அதை கவலைப்படவே இல்லை. அந்த மாதிரி தலைவர்களில் nallakannu. கம்யூனிஸ்ட் கட்சியில் பொறுத்த வரைக்கும் தலைமுறை வாழ்க்கையில் இருக்கிறதுனால எல்லோரும் இயற்பெயர் ஒன்று இருக்கும், இன்னொரு பேர் வச்சுருப்பாங்க. ராமமூர்த்தி அப்படின்னா பிஆர் அப்படின்னு வச்சுருப்பார். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அப்படி நல்லகண்ணுக்கு ஆர்என்கேன்னு ஒரு பேர். அவர் nallakannu ஐயான்னு கூப்பிட்றத விட தோழர் ஆர்கே ஆர்என்கேன்னு கூப்பிட்றது தான் ரொம்ப விரும்புவார் இன்ன வரைக்கும். அப்படியான சித்தாந்த ரீதியாக சரியான தலைவர் nallakannu. nallakannu மூப்பனாருடைய பிறந்தநாள் விழா காமராசர் அரங்கத்தில் நடக்குது. இப்போ nallakannu வராரு. மூப்பனார் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுன்னு கேட்டார். மூப்பனாரை விட ரெண்டு வயசு அதிகம் nallakannu, எண்பத்தி ரெண்டு வயசு அப்போ.
அப்போ திடீர்னு மூப்பனார் துண்டு எடுத்து இடுப்பில் கட்டி nallakannu காலில் விழுந்துடுறாரு. அந்த மாதிரி பெரிய ஜாம்பவானாக அரசியல் தலைவராக பார்க்கப்பட்ட மூப்பனார் கூட nallakannu காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக என்னை nallakannu இருக்கார். காலில் விழுறது விரும்பி ஏற்றுக்கிறாங்க தலைவர்கள்லாம். இப்போ காலில் விழுறதையே ரொம்ப கஷ்டமாக பார்க்கக்கூடிய தலைவர்கள் nallakannu ஒரு ஆள் இன்ன வரைக்கும் இருக்கார். nallakannu ரொம்ப எளிமைக்கு பேர் போன ஆளாக பார்க்க முடியும். கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு கடை திருவிழாவுக்காக கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் அவர் கூப்பிட்டுருக்காங்க. ஒரு கார் வச்சுட்டு கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போயிட்டு வரும்போது திடீர்னு காரை நிறுத்தி ஒரு நாலஞ்சு பேர் குண்டர்கள் வந்து கீழே இறங்குங்க எல்லோரும், நாங்கள் வந்து காரை சீஸ் பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்க, டியூ காட்டல அப்படின்னு. கூட வந்து சொல்லியிருக்காரு. உள்ளே உட்காந்துருக்கிறது ஐயா nallakannu, நல்ல கண்ணாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் இறங்க சொல்லு, முதல்ல காரை சீஸ் பண்ணுவோம். அப்புறம் போலீஸ் பஞ்சாயத்து பண்ணி தான் அந்த காரை விடுதலை பண்ணி விட்டாங்க. இப்போ எளிய மக்களாக தொடர்ந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை மேற்கொண்டு வந்த nallakannu ஒரு யாருக்குமே தெரியாமலே இருந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். நான் நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா இன்னும் வரைக்கும் ரயில் பயணம், பேருந்து பயணம் தான். வயசானதுக்கப்புறம் கூட எப்பயோ ஒரு முறை கார் பயணம் போகிறாரு. டிக்கெட் ட்ரெயின் ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணிட்டு போகிறது. அந்த ஊருக்கு போய் முதல்ல நான் ஒரு முறை விழுப்புரத்தில் நான்கு மணி சந்திப்பில் அவரை பார்த்தேன். இந்த புத்தகம்லாம் எழுதுறதுக்கு முன்னாடி அப்போ பார்த்த உடனே இவர் ஏதோ விவசாயி மாதிரி இருக்கார். நான் காலைல மணி ஆறு இருக்கும், பைக்கில் போயிட்டுருக்கேன். டீ சாப்பிட்டு துண்டை விரித்து போட்டு உட்காந்துருக்காரு. நான் போயிட்டு, தோழர் இந்த மாதிரி nallakannu தானே நீங்கள் அப்படின்னேன். ஆமாம் nallakannu தான், என்ன விஷயம்? ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க, அலுவலகத்துக்கு போகலையா, கட்சி அலுவலகத்துக்குன்னு? இல்லை அங்கே போனேன், பூட்டி இருக்குது அப்படின்ட்டார். சரி பூட்டி இருக்குன்னா அங்கே ஃபோன் நம்பர் இருக்குது, அங்கே ஃபோன் பண்ணி பார்க்கலாம்ல அப்படின்னு. ஃபோன் பண்ணேன், தம்பி எடுக்கலை, ஒம்பது மணிக்கு வருவார், அது வரைக்கும் அங்கே உட்காந்து வேணான்னு இங்கே வந்து உட்காந்துட்டேன் அப்படின்ட்டார். அது மாதிரி அப்போ nallakannu வந்து மாநில கம்யூனிஸ்ட் கட்சியோட செயலாளராக இருந்ததுக்கப்புறம் இது நடந்தது. அவர் ரொம்ப எளிமையானவர். டிஃபன் சாப்பிட்ணும், சாப்பாடு சாப்பிட்லாம் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். இல்லை நாங்கள் ஒரு மூணு பேர் இருக்கோம் அப்படின்னாரு. பரவாயில்ல மூணு பேர் தான் சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு. சரி வயசானவராச்சே, சோபாவில் உட்கார வச்சு டீ பாலை கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டேன். இது யாருக்குன்னு கேட்டார். உங்களுக்கு தான். இல்லை நான் தரையில் உட்காந்து சாப்பிட்றேன். ரொம்ப அந்த மாதிரி ரொம்ப எளிமையான ஆள். சாப்பாடு சாப்பிட்றதுலேயே இருக்கட்டும், பழகிறதா இருக்கட்டும், யார் கூட என்ன பேசினாலும் அரசியல் கலந்து பேசக்கூடிய ஒரு திறமை மிக்க ஒரு தோழர் nallakannu.
ஓகே. இப்போ நடிகர்கள்ல இருந்து இளைஞர்களும் நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க இல்லையா? அவங்க எல்லாரும் nallakannu ஐயா கிட்ட இருந்து இந்த விஷயங்களெல்லாம் நீங்க கத்துக்கணும் அப்படின்னா நீங்க என்னென்ன விஷயங்கள்?
எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும் nallakannu. இந்த விஷயந்தான் கற்றுக்கணும்னு கிடையாது. அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கணும். தா சாப்பிட்டுட்டு காலையில் நடந்து போய் இரவு தூங்குற வரைக்கும் அவர் நடவடிக்கை எல்லாத்தையுமே கற்றுக்க வேண்டியது தான் அரசியல்வாதிகள். ஆனால் அது அந்த நடவடிக்கையில் ஒன்று கூட இப்போ இருக்க அரசியல்வாதிகிட்ட இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம்.
அவரை மாதிரி இன்னொருத்தர் கம்யூனிஸ்ட் பார்ட்டிலேயோ இல்லை வெளியே எங்குமோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இது வரைக்கும் இல்லை, வாய்ப்பு இனிமேலும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம சாதாரணமாக வீட்டுக்கு போனோன்னா அவருடைய மனைவி அவரை விட ரொம்ப ஒரு படி மேலே சொல்லலாம்.
ஓகே தோழர். இப்போ இவ்வளோ விஷயம் நம்ம வந்து பேசியிருக்கோம். அவர் வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்துலையுமே மக்களுக்காகவும் கட்சிக்காகவுமே யோசிச்சிருக்காரு அப்படின்னும் பொழுது அவர் நம்ம சொன்ன மாதிரி எலெக்ஷன்ல ஜெயிக்கவும் இல்லை. ஸோ எப்படிப்பட்ட ஒரு தலைவரை மக்கள் இழந்திருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உண்மையிலுமே nallakannu மாதிரி ஒரு தலைவர்களை வந்து மக்கள் வந்து அரசியல் செல்வாக்கு இழந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவரை மாதிரி ஒரு தலைவர் இருந்தாருன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லோருக்கும் சமமாக வாய்ப்பு, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதில் nallakannu மிகவும் முக்கியமான தலைவர். அவர் வந்து ஒரு பாடமாகவே இருப்பார் அப்படின்னு தான் நாங்கள் இது வரைக்கும் நம்புகிறோம். எல்லா நேரங்கள்லையும் எல்லாரையும் உபசரிக்கிறதுல ரொம்ப புத்திசாலித்தனமானவர். அது மாதிரி யாரும் முகம் சுளிக்க மாதிரி பேசிக்க மாட்டார். நீங்கள் ஒரு புத்தகம் கொடுத்தீங்கன்னா ரெண்டு நாள் கழித்து படிச்சுட்டு ஃபோன் பண்ணுவார், புத்தகம் நல்லாயிருக்கு போது வருதுன்னு. மற்ற தலைவர்கள்லாம் அந்த புத்தகம்லாம் கொடுத்தீங்கன்னா வாங்கி வச்சுக்குவாங்களே தவிர அவங்க படிப்பாங்களா படிக்க மாட்டாங்களா தெரியாது. ஒரு சின்ன வயசு இருந்தாலும் சரி, அனுபவம் சின்ன அனுபவம் இருந்தாலும் சரி, நம்ம சொல்லுகிற கருத்தில் வந்து உள்வாங்கிக்கிறதுல மிகச்சிறந்த தலைவர். அதனாலே அவர் திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டார்னு அப்படின்னு சொல்லி நம்பலாம். அப்படி ஒரு தலைவர் இருந்திருந்தால் தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியலே மிகப்பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரை நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். அவர் ஆட்சிக்கு வராதது நம்மளுக்கெல்லாம் தான் ஒரு பெரிய லாஸ் அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் அ, வர அரசியலுக்கு வரவங்களும் இவருடைய வாழ்க்கையெல்லாம் படிச்சு என்ன மாதிரி நம்ம கொள்கைகளை பின்பற்றணும், எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு நடந்துப்பாங்கன்னு நம்புறேன். எங்களோட இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.